வானம் கருத்தது ஒரு முன்னறிவிப்பின்றி. நொடிகளில் கோவை மாநகரம் பெருமழையின் பிடியில் சிக்கியது. சாம்பல் நிற மேகங்கள் திரண்டு வந்து சூரியனை மறைத்தன. தெருக்களில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. அவற்றின் முகப்பு விளக்குகள் மழையின் திரையை ஊடுருவ முயற்சித்தன. நடைபாதைகளில் குடைகள் மலர்ந்தன. ஆனால் பலரின் உடைகள் காற்றின் வேகத்தில் பறந்த மழையின் துளிகளால் நனைந்திருந்தன. அலுவலகம் முடிந்த களைப்புடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான் விஜய். கையில் ஒரு பழைய குடை இருந்தது. அது காற்றோடு போராட முடியாமல் அடிக்கடி குடை பிடிக்க மறுத்தது. அவனது பேண்ட் முட்டியளவுக்கும் சட்டையின் பின்பக்கமும் மழையில் தோய்ந்திருந்தன. குளிர் அவனை மெல்ல ஆட்கொள்ளத் தொடங்கியது. சற்று தூரத்தில் சாலையோரத்தில் ஒரு சிறிய தகர டீக்கடை அவனுக்கு புகலிடமாக தெரிந்தது. மழையின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க வேறு எங்கும் ஒதுங்க முடியாது என்பதை உணர்ந்த விஜய் வேகமாக அந்த கடையை நோக்கி நடந்தான். டீக்கடைக்குள் 3-4 பேர் மட்டுமே இருந்தனர். வெளியே கொட்டும் மழையின் சத்தத்தை மீறி உள்ளே சூடான டீயின் வாசம் இதமாக மூக்கை துளைத்தது. விஜய் ஒரு மூலையில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து ஒரு டீ ஆர்டர் செய்தான். சூடாக ஒரு டீ குடித்தால் உடம்புக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும் என்று நினைத்தான். டீ வந்ததும் அவன் ஜன்னலுக்கு வெளியே கொட்டும் மழையை பார்க்கத் தொடங்கினான். மழைத்துளிகள் கண்ணாடி ஜன்னலில் வேகமாக மோதி சிதறின. சாலையில் நீர் ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த மழை அவனுக்குள் ஒரு அமைதியான உணர்வை ஏற்படுத்தியது. அப்போதுதான் அவன் கவனித்தான். கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பிய விஜய் ஒரு வயதான பாட்டி தயங்கியபடி கடைக்குள் வருவதை பார்த்தான். அவரது கையில் ஒரு பழைய கந்தலான குடை இருந்தது. அவரது மெல்லிய பருத்தி சேலை மழையில் நன்றாக நனைந்து அவரது ஒட்டிய உடலை வெளிக்காட்டியது. கையில் ஒரு துணிப்பை தொங்கிக் கொண்டிருந்தது. அதனுள் கொஞ்சம் காய்கறிகள் இருப்பதை விஜய் ஊகித்தான். அந்த பாட்டியின் முகத்தில் ஒருவிதமான களைப்பும் கவலையும் தெரிந்தது. டீக்கடைக்காரர் கருணையுடன் அந்த பாட்டியை பார்த்தார். பாட்டி, உள்ள வாங்க. அங்க ஒரு சேர் இருக்கு, உட்காருங்க. உடம்பெல்லாம் நனைஞ்சு போச்சே. சூடா ஏதாவது சாப்பிடறீங்களா என்று அக்கறையுடன் கேட்டார். பாட்டி தயங்கியபடி ஒரு மூலையில் இருந்த வெற்று நாற்காலியில் அமர்ந்தார். அவரது உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. விஜய் தன் டீயை மெதுவாக உறிஞ்சியபடி அவர்களை பார்த்தான். அந்த பாட்டியின் பரிதாபமான நிலை அவனது மனதை உலுக்கியது. அவனும் ஒருமுறை இப்படி மழையில் நனைந்து நடுங்கியது ஞாபகத்திற்கு வந்தது. சட்டென அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவன் தன் தோளையில் எப்போதும் வைத்திருக்கும் ஒரு புதிய மடிக்கக்கூடிய குடையை எடுத்தான். அதை விரித்து அந்த பாட்டியின் அருகில் சென்றான். பாட்டி, இதை வெச்சுக்கோங்க என்று அந்த குடையை பாட்டியிடம் கொடுத்தான். பாட்டி ஆச்சரியத்துடன் விஜயை பார்த்தார். அவரது சுருக்கங்கள் நிறைந்த முகத்தில் ஒரு கேள்விக்குறி. தம்பி, உனக்கு? என்று அவர் தழுதழுத்த குரலில் கேட்டார். விஜய் புன்னகையுடன் பதிலளித்தான். பரவாயில்லை பாட்டி. என் குடை கொஞ்சம் பழையது. இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். எனக்கு இன்னும் கொஞ்ச தூரம்தான். நான் எப்படியாவது போயிடுவேன். நீங்க இந்த புது குடையை வெச்சு பத்திரமா வீட்டுக்கு போங்க.
அவன் குரலில் இருந்த கனிவும் அக்கறையும் அந்த பாட்டியை நெகிழச் செய்தது. அந்த பாட்டியின் கண்கள் கண்ணீரால் மங்கின. அவர் தன் நடுங்கும் கைகளால் விஜயின் கைகளை பற்றிக் கொண்டு ஆசீர்வதித்தார். நீ நல்லாயிருப்ப தம்பி. தெய்வமே உனக்கு எல்லா நன்மையும் செய்வான் என்று அவர் மனதார வாழ்த்தினார். டீக்கடைக்காரர் அந்த சம்பவத்தை பார்த்து மெய்மறந்து நின்றார். மற்ற வாடிக்கையாளர்கள் விஜயின் செயலை பாராட்டி தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். வெளியிலே மழை வெளுத்து வாங்கிக் கொண்டிருந்தாலும் அந்த சிறிய டீக்கடைக்குள் அன்பும் கருணையும் ஒரு சூடான பானத்தைப் போல இதமாக பரவியிருந்தது. விஜய் தன் டீயை முடித்துவிட்டு பழைய குடையை விரித்துக்கொண்டு வெளியே நடந்தான். அவன் உடல் கொஞ்சம் நனைந்திருந்தாலும் மனது ஒருவிதமான அமைதியாலும் நிறைவாலும் நிறைந்திருந்தது. அந்த மழைக்கால பொழுதில் ஒரு இளைஞனின் சிறு உதவி ஒரு வயதான பெண்ணின் கஷ்டத்தை போக்கியது மட்டுமல்லாமல் மனித நேயத்தின் ஈரமான பக்கத்தையும் உலகுக்கு காட்டியது. மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.